يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மேலே ஓதிய ஆயத்தில் இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், அவனது மெய்யடியார்களுடன் நீங்கள் எப்போதும் ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்தின் அடிப்படையில் ஈமான் மிக மிக முக்கியமானது. ஈமானுக்கு அடுத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தக்வா மிக அவசியமானது. மூன்றாவது கூனு மாசாதிகின், மெய்யடியார்கள் நல்லடியார்களுடன் உங்களுடைய சகவாசம், உங்களுடைய சேர்மானம் எப்போதும் இருக்கட்டும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்போ நல்லடியார்கள் மெய்யடியார்கள் என்றால் யார்? அவங்க தான் நபிமார்கள், வலிமார்கள். அதாவது எப்போதும் உண்மை பேசக்கூடியவர்கள். சாதாரண மனிதர்களாகிய நாம் ஒரு நாள் உண்மையை பேசுவோம், இன்னொரு நாள் பொய் பேசுவோம். எப்போதும் உண்மையை பேசுவோம்னு சொல்ல முடியாது, எப்போதும் பொய் பேசுவோம்னு சொல்ல முடியாது. ஆனால் சிலர் எப்போதும் பொய் பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்போ மனிதர்களில் எப்போதும் உண்மை பேசக்கூடியவர்கள் நபிமார்கள், அடுத்து அவுலியாக்கள். இந்த நபிமார்கள் இறை நேசர்களோடு நீங்கள் எப்போதும் அமருங்கள், அவங்களுடைய சகவாசம் உங்களுக்கு வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் ஒரு ஹதீஸ் இருக்குது, லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா சலாசி மசாஜித், மூன்று மஸ்ஜிதுகளை தவிர வேறு எந்த பள்ளிக்கும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, பிரயாணம் போகாதீங்கன்னு புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் இருக்குது. மூணு மஸ்ஜித் என்னது? ஒன்று பைத்துல் முக்கத்தஸ், ரெண்டாவது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதுல் நபவி, மூணாவது மக்காவில் இருக்கின்ற காபா. இந்த மூணு மஸ்ஜிதுக்கும் நீங்கள் எங்கள் பயணப்படணும்னா படுங்க, இந்த மூணு மஸ்ஜிதை தவிர வேறு பயணம் உங்களுக்கு வேண்டாம் என்ற ஒரு ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸை வச்சு சில சுன்னத்துல் ஜுமாத்துக்கு அப்பாற்பட்டவங்க, அப்போ ரசூலுல்லாஹ் இந்த மூணு இடங்களுக்கும் தவிர மற்ற பயணம் கூடாதுன்னு சொன்னதுனால ஜியாரத்திற்கு என்று எங்குமே போகக்கூடாது. உதாரணமாக வெளியூர்காரங்க நாகூருக்கு வரக்கூடாது, நாகூருக்காரங்க அஜ்மீருக்கு போகக்கூடாது, அஜ்மீர்காரங்க பக்தாதுக்கு போகக்கூடாது. இப்படி உள்ளூரில் உள்ள ஜியாரத்தை பண்ணிக்கணுமே தவிர ஜியாரத்திற்கென்று வெளியூருக்கு பயணப்படக்கூடாது. அதை இந்த ஹதீஸு காட்டுது. இன்னைக்கு எத்தனை பேர் லட்சக்கணக்கான மக்கள் ஜியாரத்திற்குன்னு பயணம் போகிறாங்க, எல்லாமே ஹராமும். அதனால தான் இந்த ஜியாரத்தை எல்லாம் நாங்கள் தடுத்து நிறுத்துகிறோம்னு சொல்லி இந்த ஹதீஸை சொல்லி சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இப்படி ஒரு விளக்கத்தை அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ மக்களுக்கு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது மிக தவறான விளக்கம். இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வந்த கருத்து என்ன? லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா ஸலாசி மசாஜித், மூணு மஸ்ஜிதுகளுக்கு தவிர மற்ற மஸ்ஜிதுகளுக்கு பயணப்படாதீர்கள் என்றால் உலகத்திலேயே இந்த மூணு மஸ்ஜித் தான் சிறந்த மஸ்ஜிது. இங்கே தான் சவாபுல தொழுதா, தஸ்பீ செய்தா, சலவாத் ஓதுனா இந்த பள்ளிகளில் நடக்கின்ற அமல்களுக்கு தான் ஏற்றத்தாழ்வு உண்டு. உதாரணமாக பைத்துல் முகத்தஸ் அது எங்கே இருக்குது? இப்போ ஈராக்கு பக்கத்தில் பலஸ்தீன் நாட்டில் இருக்குது. அந்த பைத்துல் முகத்தஸில் நாம் ரெண்டு ரக்கா தொழுதா மற்ற பள்ளிகளில் தொழுகின்ற தொழுகையை விட அல்லாஹு தாலா இருபத்தையாயிரம் நன்மையை அதிகமாக தர்றான். அதே ரெண்டு ரக்காத்துல எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற மஸ்ஜிது நபவியில மதீனாவில் போய் நாம தொழுதா அந்த ரெண்டு ரக்காத்துக்கு உலகத்துல வேறு பள்ளிகளில் தொழுகாத ஐம்பதனாயிரம் நன்மையை அல்லாஹு தாலா அதிகமாக தர்றான். சரி, இதே ரெண்டு ரக்காத்தை நம்ம மக்காவில் போய் காபாவில் அல்லது காபாவை சுற்றி இருக்கிற அந்த இடத்துல நாம தொழுதா அல்லாஹு தாலா வேறு உலகத்துல எங்கும் தொழாத ஒரு லட்சம் நன்மையை அல்லாஹு தாலா தர்றான். அப்போ நீங்க நன்மை அதிகமாக கிடைக்குது என்று நினைத்து பயணப்பட வேண்டும் என்றால் ஒன்றும் பைத்துல் முகத்தஸுக்கு போங்க, அல்லது மதீனாவுக்கு வாங்க, அல்லது மக்காவுக்கு போங்க. இந்த மூணு பயணத்தை தவிர பாக்கி எந்த பள்ளிக்கு நீங்க பயணப்பட்டாலும் ஒரே சவாபு தான் கிடைக்கும். இந்த கருத்தை தான் ரசூல்லா சொல்றாங்க. அங்க பள்ளிவாசலுக்கு பயணத்தை தான் ரசூல்லா சொல்றாங்களே தவிர தர்காக்களுக்கோ வலிமார்களுடைய இடத்திற்கோ தொழுகின்ற அந்த இடத்திற்கு போகிற பயணத்தை பத்தி அவங்க தடை செய்யலை. இவர் ரசூல்லா சொல்ல வர்ற நோக்கம் இந்த மூணு பள்ளிகளும் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த அடிப்படையில் அவன் நாகூர்ல ரெண்டு ரக்கா தொழுதா என்ன சவாபு கிடைக்குமோ அதை தான் நாகப்பட்டினத்தில் போய் தொழுதாலும் கிடைக்கும், நாமக்கல்ல போய் தொழுதாலும் கிடைக்கும், நாகாலாந்தில் போய் தொழுதாலும் இதுதான் கிடைக்கும். இந்த ரெண்டு ரக்காத்தை இந்த மேலே சொன்ன புனிதமான பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜித் நபவி, காபத்துல்லா இந்த மூணுல தொழுதாதான் வித்தியாசம் இருக்குது. பாக்கி நீங்க தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ எந்த பள்ளியில போய் தொழுதாலும் ஒரே சவாபு தாங்கிறத சொல்லதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கருத்தை, அதான் மஸ்ஜிதுகளுடைய உயர்வை சொல்ல வந்த ஹதீஸ் தானே தவிர இதற்கும் பயணத்திற்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. சரி, ரெண்டாவது இந்த ஹதீஸினுடைய உண்மையான விளக்கம் இதுதான் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தஜாலு கப்ரி ஈதா, என்னுடைய கபரை நீங்கள் ஈதாக ஆக்கிவிடாதீர்கள் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்ல வருது, புகழ்பெற்ற கிதாபிலாம் வருது. இப்போ இந்த ஹதீஸுக்கு என்னுடைய கபரை ஈதாக ஆக்கிவிடாதீர்கள் என்றால் இதற்கு சுன்னத் ஜமாத்துக்கு அப்பாற்பட்டவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க?
என்னுடைய கபரை விழா நடக்கின்ற இடமாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். அப்ப ரசூலுல்லாவுடைய கபரையே விழா நடக்கும் இடமாக ஆக்காதீர்கள் சொன்னா அவுலியாக்களுடைய கபரும் அப்படித்தானே. அங்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கூட்டம் கூட்டமாக சேர்ந்து விழாவுடைய தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. எனவே ஹதீஸுக்கு மாற்றமாக மக்கள் நடக்கிறாங்க. எனவே நாகூருக்கு பயணம், அஜ்மீருக்கு பயணம் எங்கும் கூடாதுன்னு சொல்ல வர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய உண்மையான கருத்து என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஜாலு கபரி ஈதா, என்னுடைய கபரை நீங்கள் ஈதா, ஈதுன்னா என்ன நமக்கு தெரிஞ்ச பெருநாள், ஈதுல் அல்லாஹ் ஈதுல் ஃபித்ர் நம்ம கொண்டாடுறோம் அல்லவா? அப்ப என்னுடைய கபரை நீங்கள் பெருநாளாக ஆக்காதீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்னன்னா, பெருநாளுங்கிறது இந்த வருஷத்துல ரெண்டு தடவை தான் வரும், அதிகமா வராது. அதை மாதிரி நீங்க ஆக்கிடாதீங்க. அப்ப என் கபருக்கு நீங்க வருஷத்துல ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை தான் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட வேண்டாம். உங்களுக்கு எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமோ, எப்போதெல்லாம் வசதி கிடைக்குமோ, அது நீங்க தினசரி வந்தாலும் சரி, வாரத்திற்கு ஒரு தடவோ, மாதத்திற்கு ஒரு முறையோ, வருஷத்திற்கு ஒரு முறையோ, அல்லது ஆயுள் ஒரு முறையோ, எப்போது உங்களுக்கு உடல் வசதி, பொருள் வசதி, பயண வசதி எல்லாம் இருந்தா நீ என் கபருக்கு நீங்க அடிக்கடி வாங்கங்கிறத அங்க சொல்ல வர்றாங்களே தவிர, அங்க இந்த சுன்னத்துல் ஜுமாத்துக்கு அப்பாற்பட்டவங்க சொல்கின்ற தவறான விளக்கம் அங்க கிடையாது. இந்த அதீதுக்கு இன்னொரு விளக்கம் என்ன விளக்கம்னா, லா தஜாலு கபரி ஈதா, என்னுடைய கபரை நீங்கள் பெருநாளாக ஆக்காதீர்கள் சொன்னா, பெருநாள்ல கேளிக்க, கூத்து, கும்மாளம் இது சில இடங்கள்ல சில நாடுகள்ல நடக்கும். இப்போ சில வீடுகள்ல அல்லது சில தெருக்கள்ல என்ன செய்வாங்க, பசங்கள்லாம் சேர்ந்துட்டு இன்னைக்கு பெருநாள் நம்ம போட்டி நடத்துவோம், கபடி விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம், தொட்டு விளையாடுவோம், இப்படி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. என்னுடைய கபரை நீங்கள் இது போன்ற கேளிக்கை ஸ்தலமாக ஆக்கி விடாதீர்கள். இங்க நீங்க என்ன செய்யணும், துவா ஓதணும், சலவாத்து ஓதணும், தஸ்பீஹ் செய்யணும். புனிதமான காரியங்கள் தான் என்னுடைய கபர்ல நடக்கணும். புனிதத்திற்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்யாதீர்கள் சொல்வதற்காக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொன்னாங்க. அப்ப மேலே சொன்ன இந்த லா தஜாலு கபரி ஈதாவுக்கு இந்த ரெண்டு விளக்கம் இருக்குதே தவிர, இந்த ஹதீஸை எல்லாம் சொல்லி காட்டி திசை திருப்பக்கூடிய விளக்கங்களை மக்களுக்கு சொல்லக்கூடாது, சொல்றது ஹராமாச்சு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த தவறான விளக்கங்களை சொல்கின்ற கூட்டத்தை விட்டு நம்மை அல்லாஹ் காப்பானாக.
ஆமீன்.
நல்லோர்களுடைய சகவாசமும் நல்லோர்களுடைய ஜியாரத்தையும் அல்லாஹு தாலா என்றென்றும் நமக்கு தருவானாக.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா.